மிதுன ராசிக்கார அன்பர்களே, இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில எப்போதும் என்னைக்குமே ஒரு விதமான மனசுக்குள்ள கவலைகளும் கஷ்டங்களும் இருந்துகிட்டே இருக்குங்க. இவங்க ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னாலே, இவங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்க ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அந்த குறை சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிகமா இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. மிதுன் ராசிக்காரர்கள் கொஞ்சம் திறமைசாலிங்க. அதாவது யார் யார் எப்படி, யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படிலாம் பேசுவாங்க, எப்படி எப்படிலாம் யோசிப்பாங்க அப்படின்றது, யார் யாரெல்லாம் எந்த நேரத்துல வந்து நம்மளை பழி வாங்க துடிப்பாங்க, எந்த நேரத்துல இது பண்ணுவாங்கன்றது அப்படின்னு கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவான மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசிக்காரர்கள் கண்மூடித்தனமாக யாரையுமே அவ்வளவு சீக்கிரத்துல நம்பிட மாட்டாங்க. இவங்களுடைய குணம் கொஞ்சம் டிஃப்ரெண்டானதுதான் சொல்லணும். அதாவது ஒருத்தங்க மேல அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்க தப்பு செஞ்சாலும் அதை நம்ப மாட்டாங்க. ஒருத்தங்க மேல அன்பே வைக்கல அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாலும் சரி, நீ தப்பு பண்ணிருப்படா அப்படின்ற மாதிரி இவருடைய மனம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க. இந்த மிதுன் ராசனுடைய வாழ்க்கையில கொஞ்சம் அறிவு, வேகம், விவேகம் எல்லாம் இருக்குதுங்க. அதாவது எப்படின்னா, இவங்க ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சாங்க அப்படின்னா செஞ்சு முடிச்சுருவாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரிங்க. இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மணி நேரங்களாக இருந்தாலும் சரி, சாப்பிடாம தூங்காம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாம அதை செஞ்சு முடிப்பதற்கான முழுவதுமான முயற்சி எடுக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னா அதற்கு பின்பிருப்பது மிதுன் ராசிக்காரர்களாக இருப்பாங்க. ஆனா மிதுன் ராசினுடைய பெயர் வெளியே எங்கேயும் வராது. மத்தவங்க முன்னாடி அவங்க ஒரு பெரிய மனுஷங்களா உயர்த்தப்பட மாட்டாங்க. இவங்க தான், அதாவது இவங்களால வெற்றி பெற்றவங்க வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க அதே இடத்துல தான் நின்றுடுவாங்க. இன்னைக்கு வரைக்குமே இந்த மிதுன் ராசிக்காரர்களால மற்றவர்கள் வெற்றி பெற்று பணம் சம்பாதிச்சது ரொம்ப அதிகம். ஆனா இவர்களுக்கு இவர்களே செஞ்சுக்கிட்டதுல பெருசா எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் பார்க்க முடியலன்றது யதார்த்தமான உண்மை. முக்கியமா இவர்கள் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காம தினமும் வேலைக்கு போயிடுவாங்கங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா ரொம்ப சின்சியரான ஒருத்தவங்க, யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க, நம்ப வச்சு ஏமாத்தக்கூடிய நபராகவும் இருக்கவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இத்தனை விஷயங்கள் நல்லது இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் செஞ்சாலும் இவர்கள் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் குடும்பத்தார்கள் இவங்களுக்கு எப்படிலாம் செய்றாங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்ன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த ஒரு பதிவில் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும், இந்த வரக்கூடிய காலங்கள்ல மிதுன் ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு செல்வ செழிப்பாகவும் மற்ற விஷயங்களையும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
மிதுன ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னா அது என்ன தெரியுமாங்க? நீங்க இனி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்களுக்கான வெற்றிகளை நீங்க காண்பீங்க. இதற்கு முன்பாடி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சு பார்த்தாலும் சரி, இல்லை செய்ய முயற்சி பண்ணாலும் சரி, அதுல பெருசா இவர்களால வெற்றிகளை கண்டிருக்கவே முடியாது. ஆனா இனி இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை கண் முன்னாடி காண்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில சில நபர்கள் இவர்களை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடணும். அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இவங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது இவங்க செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்த இவர்களுக்கு பழியை தான் கொடுக்கணுமே தவிர நல்லது ஏற்படுத்தக்கூடாதுன்னு பல நபர்கள் திட்டம் போட்டு செயல்பட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரிங்க, திட்டம் போட்டு இவர்களை வீழ்த்திடலாம் ஏமாத்திடலாம்னு நினைச்சு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா அந்த முயற்சியில அவர்கள் தான் தள்ளி குழிக்குள்ள அந்த படுகுழிக்குள்ள போய் சிக்கிப்பாங்களே தவிர இவர்களுக்கு எந்த ஒரு துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படாதுங்க. இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா உயரக்கூடிய காலங்களாக இருக்கும். அதாவது உயரம்னா நீங்க நினைக்கிற ஹைட் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உயர ஆரம்பிப்பீங்க. இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில காதல்னால ரொம்பவே கஷ்டப்பட்டாங்கங்க. காதலிச்ச அந்த பொண்ணையும் இல்லை அந்த பையனையும் சேர்ந்து வாழவும் முடியல, பிரிஞ்சு இருக்கவும் முடியலன்னு மனசுக்குள்ள மிதுன் ராசிக்காரர்களுக்கு தினம் தினம் ரத்த வேதனை அப்படின்ற மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனநிலைன்றது இருந்துச்சு. அப்படிப்பட்ட காதல்ல நீங்க வெற்றி பெறுவீங்க. யாருக்காக நீங்க இது நாள் வரைக்கும் காத்திருந்து கண்ணீர் விட்டு கஷ்டப்பட்டீங்களோ அவர்களே உங்களுடைய வாழ்க்கையில தேடி வருவாங்க. பிரிஞ்சிருவோன்ற பயத்திலிருந்திருப்பீங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட காதல் கூட இனி சேர்ந்து வாழப்போகுதுன்னு தாங்க சொல்ல முடியும். உங்க மனசுக்குள்ள நீங்க ரொம்ப நாளா அடக்கி வச்ச கவலைகளை வெளியே ஓப்பனா சொல்ல போறீங்க. உங்க மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நபரும் இனி வரக்கூடிய காலங்களில் இருப்பாங்க. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு பயந்துகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை மாற்றங்கள் ஏற்படும். அதை எடுத்து இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்பது இருக்கும். குழந்தை இல்லைங்க சாமி, ரொம்ப கஷ்டப்படுறோம், நானும் போகாத கோவில் இல்லை, பார்க்காத சாமி இல்லை, வேண்டாத நாட்கள் இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டிருக்கீங்க, கண்ணீர் விட்டுருக்கீங்க. உங்களுடைய கவலைகளையும் கண்ணீரையும் முழுவதுமாக தீர்த்து வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து மனசளவுல சந்தோஷப்படக்கூடிய வகையில உங்களுடைய வாழ்க்கையில இந்த குழந்தை பாக்கியம் என்பது இருக்கும். அதுக்கு நீங்க கோவில் குளம்லாம் போகணும்னு அவசியமே இல்லைங்க. அதற்கான ஒரு பரிகாரம் இருக்கு. கடைசியில சொல்றேன், விருப்பப்படுறவங்க செய்யுங்க, விருப்பம் இல்லைன்னா வச்சுங்க. கஷ்டப்பட்டது யாரும் இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியில நான் சொல்றேன், சரிங்களா?
சரி, மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு விஷயமும் நடக்க போகுதுங்க. இவர்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள்னால நோயினால ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு உடல் சார்ந்த நோய் கஷ்டங்கள் இல்லைன்ற போது குடும்பத்தில் ஏதாவது ஒருத்தவங்களுக்கு அந்த நோயினுடைய தாக்கம் என்பது அதிகமா இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த நோயினுடைய தாக்கம் என்பது குறைய ஆரம்பிக்கும். சரியான மருத்துவம் கிடைக்கும். உங்களுக்கு மருந்துகள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இதற்கான தீர்வுகளும் இனி கிடைக்க போகுது. அதை அடுத்து இந்த மிதுன் ராசினுடைய வளர்ச்சிகளை தடுப்பதற்கு நிறைய விஷயங்களை இவருடைய குடும்பத்தார்களும் வெளியிருந்து சில நபர்களும் செஞ்சுக்கிட்டு இருந்து சதி செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த சதிகள் எல்லாத்தையுமே உடைச்சி எறிஞ்சு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, சில இவங்க செய்யாத ஒரு விஷயத்துக்கு இவங்க மேல பழிய போட்டு இவருடைய வேலையை அப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா குற்றச்சாட்டுனால இவங்க கோர்ட்டு கேஸ்ல அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமைன்றது இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். முன்னேறுவதற்கான வழிகளை இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மிதுன் ராசிக்காரனுடைய மனசுல சில காலங்களாகவே தன்னுடைய குணம் மாறிடுச்சோ, நான் யார் இப்படி இருக்கனே அப்படின்ற மாதிரி யோசனைகள் இருந்திருக்கும். அது எப்படின்னு சொல்லலாம்னா, காலையில எந்திப்பாங்க, எஞ்சோனையும் கால காலம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்கேயாச்சும் ஒரு ஓரமா உட்காந்து போனை பார்க்க ஆரம்பிப்பாங்க. காலையில பார்க்க ஆரம்பிச்சவங்க முழுக்க முழுக்க ராத்திரி வரைக்கும், தூங்குற வரைக்கும், மறுபடியும் மறுநாள் வரைக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த போன்லயே மூழ்கி கிடக்குமோ அப்படின்ற ஒரு பயம். அப்படி இல்லைன்னா ஏதாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்குமே அப்படின்ற ஒரு யோசனைக்குள்ளேயே மூழ்கி கிடக்குமோன்ற பயம். இவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்து மேல ரொம்ப அடிக்டா இருக்குமோ, இதை நம்ம டெய்லியும் செஞ்சுக்கிட்டே இருக்குமோ, இதை நம்ம விட முடியாதா, இதுக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்த அதிகமா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதற்கு தீர்வே இல்லையா, ஒரு அடிக்ட்ல நம்ம வந்து சிக்கிட்டமேன்ற ஒரு பயம், ஒரு கவலைகள் என்பது ரொம்ப இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் யோசிச்ச விஷயமும் சரி, இவருடைய மனசுல இருந்த கவலைகளும் சரி, பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக தீர்ந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை இவர்கள் பார்க்க போகிறார்கள். இவருடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் அமையும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சரியான முறையில இவர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எக்ஸாம், முக்கியமா அரசு உத்தியோகத்திற்கான எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா அது கட்டாயமா உங்களுக்கான வெற்றி மதிப்பெண்களை பெற்றுக் கொடுப்பதோடு எல்லாரோடவும் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதோடு அவருடைய வாழ்க்கையில இழந்த பல விஷயங்கள், முக்கியமா சுய மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு. மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுடைய வேலை தான். அது இவர்களுக்கு கிடைக்க போகுது, தைரியமா இருக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய காலேஜில் ஸ்கூல் எக்ஸாம் இருக்குது அப்படின்ற போது அதுல நல்ல மதிப்பெண்கள் பெறுவதோடு மற்ற நபருடைய, அதாவது எப்படி சொல்றேன்னா, இப்போ இவங்க ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா இதனால் வரைக்குமே இவங்களுடைய மேல வச்சிருந்த அபிப்பிராயம் என்பது வேற மாதிரி இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் மேல வைக்கக்கூடிய அபிப்பிராயம் வேறுவதோடு மாறி இருப்பதோடு இவர்கள் சரியான நபர்கள், இவங்க படிப்பு நல்லா படிக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் மாறி மற்றவர்களுக்கு இவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இவங்கன்னா இவ்வளவுதான்பா, இப்படிதான்பா இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு எல்லோருமே இவர்களை பெருமையா பேசுற அளவுக்கு இவங்க வாழ்க்கையில முன்னேறி இருக்க போகிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள்.
இனி மிதுன் ராசினுடைய கஷ்டங்கள் தீரும், சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் இருக்கும். உடல் சார்ந்த நோய் உபாதைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். வீட்டுல கடன் பிரச்சனைகள் நீங்குவதோடு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை பார்ப்பீங்க. குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன், முக்கியமா உங்களுடைய கடன் பிரச்சனை ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் என்பது நீங்கும், மகிழ்ச்சிகள் ஏற்படும். புது உறவுகள் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சிகளும் வீட்டுல கொஞ்சம் நடக்க இருப்ப வாய்ப்புகள் இருக்குது. இனி தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க, நம்பிக்கையோட இருங்க, நல்லது நடக்கும். சாமி, நீங்க ஏதோ சொன்னீங்க, இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு. இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தினமும் இல்லாட்டினும் வாரத்தில் ஒரு நாள், அது என்னைக்கு நாள் எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு இது அப்படிலாம் கிடையாது. வாரம் முழுவதில் நீங்க எந்த நாள் எடுத்துக்கோங்க. உங்களால தினமும் முடியும்னா தினமும் செய்யுங்க. இல்லைங்க சாமி, என்னால தினமும்லாம் முடியாது, ஏதோ வாரத்துல ஒரு நாள் இல்ல மாசத்துல ஒரு நாள் தான் என்னால செய்ய முடியும் அப்படின்னா மாதத்தில் ஒரு நாளாவது செய்யுங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தாங்க. நீங்க தினமும் பண்ண முடியும் அப்படின்னாலும் சரி பண்ணுங்க, இல்லை என்னைக்காச்சும் பண்ண முடியும்னாலும் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அது என்ன அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க. உங்களால முடிஞ்ச ஒரு 10 ரூபாய்க்கோ 20 ரூபாய்க்கோ இல்லை 30 ரூபாய்க்கோ இல்லை 50, 100 எவ்வளவு உங்களால முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் போல சாதம், அதாவது உணவை வாங்கி சாப்பிடுவதற்கு, சாப்பிட வழி இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக நீங்க கொடுக்கணுங்க. இதை கொடுத்தா எல்லாம் சரியாயிடுமா சாமி? என்னைக்கு நம்ம ஒருத்தங்க தானத்தில சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தானத்தை என்னைக்கு ஒருத்தங்க செய்ய ஆரம்பிக்காங்களோ அன்னைக்கிலே அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் மாறி புண்ணியமாக பெறுவார்கள். முக்கியமா சொல்ல போனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இங்க இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்க நல்லா பாருங்க, இந்த உலகத்துல பல்லாயிரம் கணக்கான கோடிகள் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க இந்த தானத்தை செய்வதற்கு யோசிப்பாங்க, செய்யவே மாட்டாங்க. அவங்க இந்த பிறவில பெரிய ஒரு விஷயமா இருக்கலாம், ஆனா அடுத்த பிறவில அவங்களுடைய வாழ்க்கைன்றது ரொம்ப மாறிடும். நீங்க அதனால இந்த பிறவில செய்யக்கூடிய ஒரு விஷயம் அடுத்த பிறவிலும் மாறும். இந்த காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க யோசிச்சு கவலைப்பட்டு ரொம்ப உங்களே வருத்திக்காம இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, தானத்தை செஞ்சு பார்க்க தப்பே கிடையாதுங்க. முக்கியமா இந்த பிறவில ரொம்ப பெரிய பணக்காரர் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இதற்கு முன்பு இருந்த பிறவிகளில் இது போன்ற சில தானங்களை செஞ்சிருப்பாங்க. அதனாலேயே அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்பட்டிருக்கும். நீங்க விருப்பப்பட்டீங்க, உங்களுக்கு இதை செய்யணும்னு ஆசை இருக்கு, உங்களுடைய மனசு இதை செய்ய சொல்லுது அப்படின்னா மட்டும் செய்யுங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு செய்வாங்களே தவிர அவங்களுக்கு இதை செய்வதில் ஒரு துளியும் விருப்பம் இருக்காது. அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வதற்கு உங்களுடைய மனம் இடம் கொடுக்குதான்னு பாருங்க. உங்களுக்கு இதை செய்யணும்னு தோணுதுன்னா மட்டும் செய்யுங்க. நான் சொன்னேன்றதுக்காகவும் இல்ல ஏதோ ஒரு காரணம் இது செஞ்சா நடக்கும் அப்படின்றதுக்காகவும் செய்யாம மனசளவுல செய்வோம், இது அந்த கடவுளுக்கு படைக்கக்கூடிய ஒரு விஷயமா வச்சுட்டு செய்வோம் அப்படின்னு நீங்க உங்களால் முடிஞ்ச சில நபர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா சில கோவிலுக்கு சென்றீங்கன்னா அங்கேயே இருப்பாங்க, உணவு அளிக்கப்படாம உணவு சாப்பிட முடியாம சில நபர்கள் அவர்களை ரொம்ப கேவலப்படுத்தி அந்த இடத்த விட்டுட்டு போயிடுவாங்க. தன்னுடைய பெற்றோர்களே விட்டுட்டு போகக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டிருக்குங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உணவை கொடுங்க, தப்பில்லைங்க.
வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் சரி, அப்போது நீங்க ஒருத்தங்களுக்கு உணவை கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அதை திருப்தி காண்பதற்கு பார்த்தீங்களா, அதை விட சந்தோஷம் வேற எதுலையும் கிடைக்காது. தைரியமா இருங்க, நம்பிக்கையா இருங்க. இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எல்லா விதமான கஷ்டங்களையுமே நீக்கிட்டு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் கட்டாயம் அமையட்டும். உங்களுடைய தன்னம்பிக்கை தாங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை உயர்த்தும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நல்லதே நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும்.